அன்பிற்குரியவர்களே, எல்லாம் வல்ல இறைவன் அருளாசியுடன் இன்று ஒரு சிறிய காணொளி திரௌபதி அம்மன் ஆலயத்திலிருந்து உங்கள் திருநாவுக்கரசர் காணொலியை பார்த்துங்க. அம்பாள் ஓம் சக்தி பராசக்தி. இன்னும் சற்று சேர்த்து சோடசக்கலை தியானம். அரசனும் வேம்பும் இணைந்து எல்லாம் வல்ல இறைவன் கிடைக்க பிரார்த்திக்கிறேன். காணொலியை பார்க்குறவங்க அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி ஒவ்வொரு சரீரம் அவனோட சிறப்பு. அதோட வெளியில் உள்ள நம்முடைய நாதர் வேம்படி விநாயகர், வேம்படி விநாயகரை நம்ம இப்போ பார்க்குறோம். நம்ம எல்லா அனைவருக்கும் இந்த வேம்படி விநாயகர் இது வந்து பிரதிஷ்டை வந்து இப்போ வந்து கும்பாபிஷேகம் பண்ணி ஒரு ஒரு வருஷம் ஆகுது. அதுக்கு முன்னாடியே இருந்த உள்ள விக்கிரகம் இது. அதை அப்படியே எடுத்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இது ஒரு சிறப்பு என்னென்னா, இந்த அரசான நாகத்துக்கு கீழே இப்படி ஒரு சிறப்பான ஒரு அமர்ந்திருக்கார். அதுக்கடுத்தது நம்ம ராகு பகவான். ராகுவில் நடுவில் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்க. எல்லாம் வல்ல இறைவன் சிவபெருமான் அமர்ந்திருக்காரு. ராகு, அப்புறம் கேது பகவான். கேது பகவான் பாருங்க எப்படி அவ்வளோ அழகாக கேது பகவான். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி எல்லாம் வல்ல இறையருள். இவ்வளோ க்ளோஸ்அப்பாக இதெல்லாம் பார்த்தது கிடையாது. இதையும் கொஞ்சம் சின்னதாக காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நமக்கு இதுக்கு முன்னாடி க்ளோஸ்அப்பாக பார்த்தீங்க, இப்போ க்ளோஸ்அப் எல்லாம் வல்ல இறைவனருள், எல்லாம் வல்ல ஆண்டவா ஈஸ்வரா பெருமானே. ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தான் வாழ்க. ஓம் மகா கணபதி, ஓம் ஸ்ரீங் ரீங் க்ளீங் கௌம்ப கணபதி வர வர சர்வஜன் வசமாய் ஸ்வாகா. வேம்படி விநாயகர் பார்த்தோம். அடுத்தது வந்து நாகர், நாகர் பகவான். இது திறக்கலாம், இருந்தாலும் இப்போதைக்கு நம்ம அவனோட அருளை நம்ம பார்க்குறோம். இது வந்து நாகர், நாகர் பகவான். இப்படி ஒரு சிறப்புமிக்க ஆலயத்துக்கு இப்போ காணொலியை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. எல்லாம் வல்ல இறைவனோட அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். இந்த பாருங்கள் எவ்வளோ அழகாக அந்த பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இது புதுசாக காட்டின கோபுரம் தான் இது. இதுக்கு முன்னாடி இங்கே ஒன்றும் இல்லை. இது வந்து உப்பனாறு பக்கத்தில் இருக்குது.
இங்கே இங்கே வந்து ஒரு சுமை தாங்கின்னு இருக்கு. அதை இப்போ புதுசாக மாற்றிருக்காங்க பாருங்கள். இது வந்து எங்கேயாவது வெளியில் போயிட்டு வெளியூர்லேருந்து களைச்சாகி வந்தாங்கன்னா இந்த இடத்துல வந்து உட்காருவாங்க. இதான் சுமை தாங்கின்னு சொல்லுவாங்க. வர்றவங்களாம் வந்து உட்கார்ந்து இளைப்பாறிட்டு இருக்கலாம். அந்த காலத்துலேருந்து இந்த இடத்துல இருக்குது. எல்லாம் வல்ல இறைவனருள் கண்டிப்பாக. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இந்த காணொலியை பார்க்குறவங்க அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவன் கிடைக்கணும். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி பாருங்கள். எல்லாம் வல்ல இறைவனருள். அடுத்தது கா அடுத்த காணொலி கோயில் உள்பக்கம் என்னங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு விழாவாரியாக திரௌபதி அம்மன் உள்ளார உள்ள சுற்றியுள்ள தெய்வங்கள் அனைத்தும் ஒரு அடுத்த காணொலியில் பார்ப்போம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.